வணக்கம். Dual life parallel universe. Dual life அப்படின்னா இரட்டை வாழ்க்கை, பேரலல் யூனிவர்ஸ் அப்படின்னா ஒரே நேரத்தில் இயங்கக்கூடிய இரண்டு பிரபஞ்சங்கள் இல்லை இரண்டு உலகங்கள். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த மனிதன் வந்து ஒரே நேரத்தில் இரண்டு வாழ்க்கை வாழ்வதற்கான தகுதி இருக்கா? அவன் எந்த வாழ்க்கையும் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான்? ஒரே நேரத்தில் இரண்டு உலகம் இரண்டு பிரபஞ்சம் இருந்தால் எந்த பிரபஞ்சத்தில் அவன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கும் மலர் மருத்துவத்திற்கும் என்ன தொடர்பு, அதாவது லண்டன் மலர் மருத்துவத்திற்கும் இந்த டூயல் லைஃபுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நம்ம இந்த வகுப்புல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு எதிரெதிர் தன்மை கொண்ட இரண்டு வகையாக பிரிச்சிருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் பெண், இரவு பகல், வெப்பம் குளிர்ச்சி, மேடு பள்ளம், சந்திரன் சூரியன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டா பிரிச்சிருக்கோம். இதை வந்து சைனீஸ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இன் யாங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன் அப்படின்றது வந்து பெண் தன்மையும் யாங் அப்படின்றது ஆண் தன்மையும் குறிக்கக்கூடியது. அந்த இன் யாங் சிம்பிள் மாதிரி கூட போட்டிருப்பாங்க. நீங்க அந்த சைனீஸ் சிம்பிள் பார்த்தீங்கன்னா இன் யாங் போட்டிருப்பாங்க. அதாவது இந்த உலகத்துலையுமே வந்து எல்லாமே இரண்டு இரண்டு விஷயங்களா இருக்கு. இரண்டும் ஒன்றோடு ஒன்று எதிர்க்கிற தன்மையும் ஈர்க்கிற தன்மையும் கொண்டுள்ளது அப்படின்றது தான் அந்த சிம்பிளுடைய முக்கியமான லாஜிக். சரி, அப்போ இந்த உலகத்துல எல்லாமே இரண்டு இரண்டா இருக்குது அப்படின்றப்போ நிச்சயமா மனிதனுக்கும் ஆஹ் இந்த இரண்டு வாழ்க்கை இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதே நேரத்துல ஒரே நேரத்துல இரண்டு பிரபஞ்சங்கள் இரண்டு உலகங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நிச்சயமா இருக்கு அப்படின்றதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எதனுடைய அடிப்படையில வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கமே பாத்தீங்க அப்படின்னா அணுக்களால் ஆனது, ஆட்டம்ஸ் அப்படின்னு தெரியும். நம்ம பிசிக்ஸ்ல சொல்லுவாங்களே ஆட்டம்ஸ், அணுக்கள். இந்த அணுவுடைய பகுதிகள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான். அந்த நியூட்ரான் அப்படின்றது மையமா இருக்கும். இந்த எலக்ட்ரான் வந்து மேலே சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது ஆக்டிவா இருக்கக்கூடியது. புரோட்டான் அப்படின்றது மையப்பகுதியில கருவோடு இருக்கக்கூடிய ஒரு புரோட்டான். அப்போ இந்த புரோட்டானும் எலக்ட்ரானும் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் அண்ட் நெகட்டிவ் சார்ஜ்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது போல ஒன்றோடு ஒன்று ஈர்க்கக்கூடிய ஆனால் எதிரெதிர் தன்மையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாவே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அதனால தான் இந்த உலகத்துல எல்லாமே இரண்டு இரண்டா இருக்கு, ஓகேவா? ஒன்னோடு ஒன்று ஈர்க்கக்கூடிய எதிர்க்கக்கூடிய தன்மை கொண்ட விஷயங்களா இந்த உலகத்துல ரெண்டு ரெண்டா இருக்கிறப்போ நிச்சயமா ஒரே நேரத்துல இயங்கக்கூடிய இரண்டு பிரபஞ்சங்களும் இரண்டு உலகங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதே போல மனிதனுடைய வாழ்க்கையில ஒரே நேரத்துல இரண்டு வாழ்க்கை இருக்கு. ஸோ இரண்டு வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு வாழ்க்கையில வாழ்வதற்கான தகுதி வந்து இந்த மனிதன் வச்சிருக்கான். அதாவது உலகத்துல ரெண்டு வாழ்க்கை இருந்தாலும், அதாவது டூயல் லைஃப்னு சொல்லக்கூடிய ரெண்டு வாழ்க்கை இருந்தாலும் ஏதோ ஒரு வாழ்க்கையில தான் வாழ முடியும். ஆனா ஒரே நேரத்துல ரெண்டு வாழ்க்கையுமே அவனுக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. எந்த வாழ்க்கையில வாழணும் அப்படின்றது அவன் தான் டிசைட் பண்றான். அது எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மனுஷனுக்கு வந்து ரெண்டு வாழ்க்கை இருக்குது, ஒரே நேரத்துல ரெண்டு வாழ்க்கை வாழ்வதற்கான தகுதி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நான் வந்து பேசிட்டு இருக்கேன் இல்லையா, நான் வந்து ஒரு வீடியோல பேசிட்டு இருக்கேன். இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் கண்கள் வழியா நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் பேசுறது உங்க காதுகள் வழியா கேட் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதாவது உங்களுடைய புலன்கள் வழியா என்னுடைய விஷுவலையும் என்னுடைய ஆடியோவையும் நீங்க ரிசீவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதாவது உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய கண்ணும் காதும் ரிசீவ் பண்ணி மூளையில இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அனுப்பிட்டு இருக்கு. அந்த மூளையில இருக்கிற பகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா மைண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தி. அது என்ன பண்ணுது, ரிசீவ் பண்ணுது. அதை வாங்கி மெமரியில ஸ்டோர் பண்ண போதா, இல்லை அதை பத்தி யோசிக்க போதா அப்படின்ற விஷயங்கள் அதில் நடந்துட்டே இருக்கும். ஒரு ப்ராசஸ் நடந்துட்டே இருக்கும். அப்போ இது வந்து ஒரு இப்போ ப்ரெசென்ட்ல நீங்க இருக்கிறீங்க, நீங்க என்ன கவனிச்சுட்டு இருக்கிறீங்க. இதே நேரத்துல நீங்க நினைச்சா உங்க மனசை மட்டும் தனியா ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு அனுப்பலாம். எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ இன்னைக்கு ஒரு ஆஃபீஸ் போகணும், அங்கே போனால் நம்ம இன்னைக்கு அவரை மீட் பண்ணணும், அவர்கிட்ட இதெல்லாம் பேசணும், நேற்று வந்து நான் அங்கே போயிருந்தேன், அதே போல் இன்னைக்கு வந்து அங்கே போனால் இன்னைக்கு இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மனதால நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இங்கெல்லாம் கூட போகலாம். இப்போ நான் பேசுறத நீங்கள் கவனிச்சிருக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் ப்ரெசென்ட்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் மனசு மட்டும் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னா அப்போ மனம் மட்டும் தன்னிச்சையா எங்கே அது ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு எங்கேயோ போயிட்டு. சரிங்களா? உங்க உடலும் உங்களுடைய புத்தியும் உங்களுடைய அந்த உணர்வு உறுப்புகளும் வந்து இங்க ப்ரெசன்ட்ல இருக்கு. ஆஹ் ஓகேங்களா? அப்போ நாம ஒரே நேரத்துல இரண்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்கோம் அப்படின்றதுக்கு அது ஒரு முக்கியமான சாட்சி. ஆஹ் மற்ற உயிரினங்களுக்கு இந்த ஆப்ஷன் கிடையாது. ஏங்க ஏன்னா அங்க வந்து மனம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. ஸோ மனம் அப்படின்றது மனிதருக்கு மட்டுமே சொந்தமான ஒரு விஷயம். அதனாலதான் மனிதன் ஆஹ் இந்த மனம் கொண்ட மனிதன் அப்படின்றதுன்றதுனால்தான் மனதிற்கான ஒரு வாழ்க்கை, அதுக்கப்புறம் இந்த உடல் புத்திக்கான ஒரு வாழ்க்கையை நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். ஆஹ் இன்னும் எளிமையா சொல்ல போனோம் அப்படின்னா ஆஹ் மாஸ், அதாவது பருப்பொருள்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல், ஆஹ் இந்த நிறையாலான ஒரு உலகம், பருப்பொருளான உலகம் ஒண்ணு. இன்னொன்று வந்து ஆற்றல் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு உலகம், அதாவது மாஸ் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்ஸ், எனர்ஜி ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய இன்னொரு யூனிவர்ஸ்னு வச்சுக்கலாம். நம்ம உடம்பே எடுத்துக்கங்க. இந்த உடம்பு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பருப்பொருள், அதாவது மாஸ், நிறையால் ஆனது. சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய மூளை, கண் எல்லாமே நிறையால் ஆனது. ஆனா இந்த மனம் அப்படின்றது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றல் வடிவில் இருக்கக்கூடியது. ஸோ அதுக்கும் ஆஹ் அதுக்கும் சில ஆக்ஷன்ஸ் இருக்கு, ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, அதுக்கும் சில மெமரிஸ்லாம் இருக்கு. சரிங்களா? அப்போ மனம் அப்படின்றது ஆற்றல் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு அருவம், இந்த உடல் வந்து பருப்பொருள் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கங்க. அப்போ பிசிக்கலா ஒரு வாழ்க்கையும், அதுக்கப்புறம் இந்த மனம் அப்படின்ற எனர்ஜி ஃபார்மேட்ல ஒரு வாழ்க்கையும் ஒரே நேரத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுங்க. இந்த உலகம் ஃபுல்லாவே நீங்க பாக்குற ஒரு ஒரு விஷயத்துலையுமே அது பார்க்கறதுக்கு பார்க்க முடியுது, தொட முடியுது அப்படின்னா அது ஒரு பொருள். ஓகேங்களா? அது ஒரு நிறை கொண்ட ஒரு பொருள், ஒரு ஏதோ ஒரு எடையோ ஒரு நிறையோ அது ஒரு இருக்கும். ஆனா அதை சுத்தி ஒரு ஆற்றலும் இயங்கிக்கிட்டு இருக்கும். அந்த ஆற்றலை உங்களால கண்ணால பார்க்க முடியாது, உணர முடியுமே தவிர அது என்ன பண்ண முடியாது, கண்களால அதை பார்க்க முடியாது. அப்ப மனிதனுக்கு ஒரே நேரத்துல ஆஹ் இரண்டு வாழ்க்கை இருக்கிறதுக்கான இன்னொரு சாட்சின்னு பார்த்தீங்கன்னா, அவன் நிறை கொண்ட இந்த உடலால் ஒரு வாழ்க்கையும் இந்த புத்தியால் ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதே நேரத்துல மனதால இன்னொரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மனிதனுக்கு மட்டும் இரட்டை வாழ்க்கை வாழ்வதற்கான தகுதி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப மனிதனுக்கு வந்து ஒரே நேரத்துல வாழக்கூடிய இரண்டு வாழ்க்கை இருக்கு. ஆஹ் இதை இன்னும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, நான் எந்த வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுப்பலாம். சாதாரணமா ஆஹ் காலையில எழுந்துக்கிறதுல இருந்து இரவு படுக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்க ரெண்டு ஆப்ஷன், அதாவது ரெண்டு பதில் இருக்கும். அதுல ஒன்னுத்தை நீங்க சூஸ் பண்ணுவீங்க. இப்ப காலையில வந்து ஆறு மணிக்கு நீங்க எழுந்துக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆஹ் ஆறு மணிக்கு எழுந்திருப்பீங்க. உடனே யோசிப்பீங்க, சரி இன்னொரு கால் மணி நேரம் கழிச்சு எழுந்துக்கலாம், இன்னொரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எழுந்துக்கலாம். அப்போ யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆறு மணிக்கு எழுந்துக்கிறது. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆறரை மணிக்கு எழுந்துக்கிறது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு எழுந்துக்கிறது. இப்போ ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம், உங்க விருப்பம் தான். ஆறு மணிக்கு எழுந்து உங்க வேலையை பார்த்தாலும் பார்க்கலாம், இல்லை ஒன்று ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் எழுந்துக்கலாம் எழுந்துக்கலாம். அப்போ அன்னைக்கு டே ஃபுல்லாக யோசிச்சு பாருங்க, நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி இன்னைக்கு டிஃபன் சாப்பிடலாமா வேணாமா, இந்த பஸ்ல போகலாமா எந்த பஸ்ல போகலாமா, இல்லை பஸ்ல போகலாமா ஆட்டோல போகலாமா, லெஃப்ட்ல போகலாமா ரைட்ல போகலாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா, வாங்கலாமா வாங்கக்கூடாதா, யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசிட்டு இருக்கிறதோ கேட்கலாமா கே கேட்கக்கூடாதா, இதை வந்து எடுத்துக்கலாமா எடுத்துக்க கூடாதா, இது மாதிரி உங்களுக்குள்ள பாருங்க ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் வந்துட்டே இருக்குது. அதுல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒண்ணு சூஸ் பண்ணி அதை நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்றீங்க, அதை நீங்க ஆப்ரேட் பண்றீங்க, அதுதான் உங்க லைஃப். ஓகேங்களா? அப்போ கேள்விக்கு ரெண்டு பதில் ஏன் வருது அப்படின்னா, ஒண்ணு புத்தி வழியா வரக்கூடிய ஒரு தகவல், இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க மனதுல இருந்து காலங்காலமா அது வாழ்ந்துட்டு இருக்கு, அது ஒரு வாழ்க்கைய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையில இருந்து ஒரு விஷயத்தை எடுத்து அது கொடுக்கும். அப்போ ரெண்டு விஷயத்தை அது கொடுக்கும். இந்த ரெண்டுத்துல ஒண்ணு சூஸ் பண்ணி உங்களுடைய மனமும் இந்த உடலும் சேர்ந்து வாழப்போகுது. சரிங்களா? அப்ப ரெண்டு ஆப்ஷன், ஒன்னு புத்தியில இருந்து வரும், இன்னொன்னு வந்து மனதுல இருந்து வரும். அப்ப ரெண்டு ஆப்ஷன் வரும்போது நம்ம ஏதோ ஒண்ணு சூஸ் பண்ணுவோம். அதுல ஏதோ ஒண்ணு சரி, ஏதோ ஒண்ணு தவறு. இப்படி பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில சில முக்கியமான காலகட்டங்கள்ல சில முடிவுகள் எடுத்திருப்பீங்க. உங்களுடைய படிப்பு விஷயத்துல இருக்கலாம், இந்த ஸ்கூல்ல சேரலாமா இந்த ஸ்கூல்ல சேரலாமா, அப்புறம் கல்லூரியில பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எடுக்கலாமா இந்த கோர்ஸ் எடுக்கலாமா, எந்த காலேஜில் சேரலாம், இன்னும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல இந்த ஜாப் ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு ஆப்ஷன் ரெண்டு ஜாப் வந்திருக்கும், எதை சூஸ் பண்றதுன்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கலாம், அதுல ஒன்று சூஸ் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் பிஸ்னஸ், திருமணம், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில பல இடங்கள்ல நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா இரண்டு முடிவுல ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க இல்லையா? அதுல ஒரு முடிவு நீங்க எடுத்த முடிவு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருந்தது அப்படின்னா நீங்க சொர்க்கத்துல வாழற மாதிரி. நீங்க எடுத்த முடிவு உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னா நீங்க நரகத்துல வாழற மாதிரி. இப்போ உலகத்துல ஒரே நேரத்துல சொர்க்கமும் இருக்கு, நரகமும் இருக்கு. அது ஒரு நிகழ்வு, சரிங்களா? அதை நீங்க எதுவும் பண்ண முடியாது. அப்போ சொர்க்கத்துல வாழலாமா நரகத்துல வாழலாமா அப்படின்ற முடிவை யார் எடுக்க முடியும்னா உங்களால் எடுக்க முடியும். அப்ப நீங்க வந்து அந்த இடத்துல நீங்க சரியான முடிவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியஸ்டான ஒரு லைஃப்பை நீங்க என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க தப்பான முடிவு எடுத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அதை நினைச்சு வேற பார்ப்பீங்க, நான் அந்த இடத்துல ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன், அதனால வாழ்க்கை ஃபுல்லா இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ இரட்டை வாழ்க்கை அப்படின்றது இந்த உலகத்துல ஒரே நேரத்துல இரண்டு நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கும். அதுல எந்த நிகழ்வுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றீங்க அப்படின்றதான் உங்க வாழ்க்கை. ஆஹ் இந்த ரெண்டு ஆப்ஷன் வரதுக்கான காரணம் அப்படின்றத முதல்ல எடுத்துக்காட்டோட சொல்றேன். ஆஹ் இப்போ ஒரு கார் இருக்கு, ஒரு வாகனம் இருக்கு. அந்த கார் தான் இந்த உடம்புன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த காரை ஓட்டக்கூடிய டிரைவர், அந்த ஓட்டுநர் தான் இந்த புத்தி, இந்த மைண்ட். அந்த கார்ல டிராவல் பண்ணக்கூடிய இந்த பேசஞ்சர் தான் இந்த மனம் அப்படின்ற சோல். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா உங்களுக்கு புரியும். இப்போ ஆஹ் இந்த கார் டிரைவர் வந்து எந்தெந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற எல்லா நாலேஜும் வச்சிருப்பாரு. ஒரு இடத்துக்கு போகணும்னா அதனுடைய ஆஹ் வழி வழித்தடம் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாரு, சரிங்களா? இது அவருடைய நாலேஜ். இந்த கார்ல ஆட்டோமேட்டிக்கா ஃபியூல்லாம் ஃபில்அப் பண்ணி அது ரெடியா இருக்கும், ரைட். இப்போ மனம் அப்படின்ற ஒரு பேசஞ்சர் வந்து இந்த கார்ல ஏறின உடனே இப்போ அவர் சொல்லுவார், சென்னையில இருந்து கிளம்புறாரு, சார் மதுரைக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாருன்னா இந்த புத்தி கிட்ட சொல்றாரு. இந்த புத்தி என்ன பண்ணும், இந்த உடம்ப இந்த மனசை ஏத்திக்கிட்டு இந்த உடம்போட டிராவல் பண்ணி மதுரைக்கு போய் கொண்டு சேர்க்கறதா என்னுடைய லட்சியம். அப்ப இந்த மனசு ரொம்ப சந்தோஷப்படும், நான் போக வேண்டிய வேலை, போக வேண்டிய இடத்துக்கு நான் போயிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு. அதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையுடைய லட்சியம், உங்களுடைய வாழ்க்கையுடைய கோல், இல்லை இந்த பிறப்புடைய ரகசியம் கூட இருக்கலாம், ஏதோ ஒன்று இருந்துட்டு இருக்கட்டும், ஓகேங்களா? இதுவே நீங்க மனசு இந்த கார்ல ஏறணும்னு இந்த புத்தி கிட்ட சொல்லுது மதுரைக்கு போங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நான் கோயம்புத்தூர் தான் போவேன்னு சொல்லிட்டு புத்தி சொல்லிச்சுன்னு வச்சுக்கலேன். உடனே இந்த மனசு என்ன பண்ணும், கண்டிப்பா அந்த காரை விட்டு இறங்கிடும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு வாக்குவாதம் வரும். அதுதான் நம்மளோட பிரச்சனையா மாறும், சரிங்களா? ரைட். அப்போ மனசு சொல்றத புத்தி ஏத்துக்கிறது அப்படின்றது ஒரு இடம். சரி, இப்ப டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், சரிங்களா? டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், இடையில வந்து ஒரு ஸ்பீட் பிரேக் வருது. உடனே வந்து மனசு வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை புத்தி கிட்ட, இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக் வருது பார்த்து போப்பான்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, இல்லை பிரேக் போடுன்னு சொல்லணும் அவசியம் இல்லை. தானாவே புத்தி என்ன பண்ணும், அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணும், அந்த இடத்துல பிரேக் போடணும். இப்போ சப்போஸ் ஒரு பள்ளம் இருக்கு, டேக் டைவர்ஷன் போட்டிருக்காங்க. அங்கே வந்து மனசு வந்து நேராக போ லெஃப்ட்ல போகணும்னு சொல்லணும் அவசியம் இல்லை. அங்கே டேக் டைவர்ஷன் போட்டிருக்கு, உடனே பாதையை மாற்றி சரியான பாதையில போறது யாருடைய வேலையா இருக்கும், அந்த புத்தியுடைய வேலையா இருக்கும். இந்த இடத்துல புத்தி என்ன சொல்லுதோ அங்க மனசு ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்போ லைஃப்ல ஒரு சில இடங்கள்ல புத்தி சொல்ற தகவல் மூலமா வாழ்க்கை நல்லா இருக்கும், ஒரு சில இடங்கள்ல மனசு சொல்ற விஷயத்தால வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அப்போ ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு லைஃப் வந்து இருந்தது அப்படின்னா ரொம்ப நிச்சயமா வந்து ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் இருக்கும். ஓகே, அப்போ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரே நேரத்துல இரண்டு வாழ்க்கை இருக்கு. எந்த வாழ்க்கையில நீங்க வாழணுன்ற முடிவை மட்டும் உங்க கையில வந்து நேச்சர் கொடுத்துருக்கு, அந்த முடிவு நீங்க எடுக்கலாம். இப்போ நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி வரும், சார் நான் வந்து சரியான முடிவு எடுக்கிறேன்னா இல்லைன்னு எனக்கு தெரியல, எடுத்த பிறகு ரிசல்ட் வந்த பிறகு தானே எனக்கு தெரியுது, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் தப்பான முடிவு எடுத்தேன்னு தெரியுது, அது முன்னாடியே தெரிஞ்சால் நான் வந்து சரியா இருப்பேனே அப்படின்னா அதுக்கு தான் இப்போ மலர் மருத்துவம் நம்மளுக்கு தேவைப்படுது. சரிங்களா? மலர் மருத்துவங்களுக்குள்ள நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னா, ஸோ அந்த இரண்டு முடிவுல ஒரு முடிவை சரியாக எடுத்து அந்த வாழ்க்கை சந்தோஷமா வாழறதுக்கு தான் நம்ம இந்த மலர் மருத்துவத்துக்குள்ளே போகிறோம். ஏற்கனவே நான் வந்து செவன்த் சென்ஸ் ஏழாம் அறிவுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுல ஒரு மலரை பத்தி நான் பேசியிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த மலரை நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனே வராது, ஒரே ஆப்ஷனே கரெக்டாக இருக்கும், அதை சூஸ் பண்ணியிருப்பீங்க, உங்க லைஃப் சந்தோஷமா இருக்கும். பட் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே ரெண்டு ஆப்ஷன் வரும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு ஒரு ஏதோ ஒரு தேர்வு, ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க. அந்த எக்ஸாம்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஷின், ஒரு கேள்விக்கு வந்து நாலு ஆன்சர் இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த நாலு ஆன்சர்ல சரியான ஆன்சர் உங்களுக்கு நூறு சதவீதம் கரெக்டாக தெரிஞ்சுதுன்னா நீங்க அந்த சரியான ஆன்சரை மட்டும்தான் சூஸ் பண்ணுவீங்க. மற்ற மூணு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் உங்களால் பார்க்க மாட்டீங்க, அதை கூட விட்டுருவீங்க. சரிதானே? நாலு ஆப்ஷன் இருக்கு, உங்களுக்கு சரியானது தெரிஞ்சிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? மற்ற மூணு அவங்க என்னென்ன கொடுத்தாங்கன்னு நமக்கு கவலை கிடையாது, நேரம் எனக்கு தெரியும். ஸோ நேரம் என்ன பண்ணிடுவீங்க, நீங்க ரவுண்ட் பண்ணிடுவீங்க இல்லையா? அப்போ அதுதான் அந்த செவன்த் சென்ஸ்ல சொன்ன ஃப்ளவருடைய கான்செப்ட். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் the right சாய்ஸ்னு ஒன்று இருக்கும், அது கரெக்டாக தெரியும். அதனால உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, அந்த இன்ட்யூஷன் மூலமா நீங்க ஈஸியாக சூஸ் பண்ணிடுவீங்க. இன்கேஸ் நாலு ஆன்சர்ல ரெண்டு தப்புன்னு தெரியுது, ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு சரியா இருக்கிற மாதிரி இருக்கு, ரெண்டுமே ஒரே மாதிரி சரியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது அப்படின்னா அதுதான் உங்களுக்கான டூயல் மைண்ட் செட் ஸ்டார்ட் ஆகிற இடம். அப்போ அதுல ஒன்று சரி நல்லா தெரியும், இன்னொன்று தப்பு. அப்போ ஒரு வாழ்க்கை ஒரு முடிவு உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்குது, இன்னொரு முடிவு உங்களுக்கு கஷ்டமான வாழ்க்கை கொடுக்குது இல்லையா? ஸோ நம்ம சூஸ் பண்ணும்போது சரியானதை சூஸ் பண்றதுக்கு தான் நம்மளுக்கு மலர் மருத்துவம். அது என்ன மலர் அப்படின்றத நான் கடைசியா சொல்றேன். சரிங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த உலகத்துல வந்து ஆஹ் நிகழ்வுகள், அதாவது இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துட்டே இருக்கும். அதை நீங்க மாற்றவே முடியாது. இன்சிடென்ட்ஸ் வந்து நீங்க என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. நாம அதை தான் மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அது தப்பு. ஸோ நிகழ்வுகளை நீங்க மாற்ற முடியாது. நீங்க எந்த நிகழ்வுல பங்கெடுக்கிறீங்க அப்படின்றத மாற்றிக்க முடியும். அதுக்கு தான் அந்த ஆப்ஷன்ஸ் வருது. இப்போ ரெண்டு ரோடு பிரியுது, அந்த ரெண்டு ரோட்ல ஒரு ரோடு வந்து நீங்க போனீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகும். இன்னொரு ரோட்ல போனீங்கன்னா உங்க நண்பர்களோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வரும். அங்க ஒரு திருவிழாவில் பங்கெடுத்துக்கிற மாதிரி ஒரு நிகழ்வோ, இல்லை பழைய பழைய ஃப்ரெண்ட்ஸை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு ரோடு. அப்போ ஒரே நேரத்துல ஒரு இடத்துல உங்க லைஃப்ல ரெண்டு ரோடு பிரியுது. இப்போ நீங்க சூஸ் பண்ணலாம், உங்ககிட்ட கையில கொடுத்தாச்சு, எதனா சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க லெஃப்ட் சைடு போனீங்க அப்படின்னா விபத்துல சிக்குவீங்க, இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ அங்க ரெண்டு நிகழ்வுகளும் நடக்கும், அது மாற்ற முடியாது இல்லையா? அந்த நிகழ்வும் மாற்ற முடியாது, இந்த நிகழ்வும் அந்த அந்த நேரத்துல போனா அந்த ரெண்டு நிகழ்வுமே அங்க ரெடியா இருக்கும் உங்களுக்காக. இந்த அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அங்க போயிருந்தீங்கன்னா ஆக்சிடென்ட், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அங்க போனீங்கன்னா சந்தோஷம், அவ்வளவுதான். அப்போ நீங்க பார்ட்டிசிபேஷன் பிளேஸ் தான் நீங்க மாற்ற முடியும்.
சரிங்களா? அது முடிவால. அப்ப நிகழ்வுகளை நீங்க மாற்ற முடியாது. நீங்க நினைச்சிருந்தா ஒரு இவ்வளோ நம்ம வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஒரு செகண்ட் தள்ளி ஒரு வசதியான குடும்பத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்க இதை பத்திலாம் யோசிக்காத அளவுக்கு சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க முடியும். ஒரு ஒரு செகண்ட்ல கூட உங்க வாழ்க்கை மாறி இருக்கலாம். பட் இந்த வீடியோ பார்க்கும்போது நிச்சயம் இந்த வீடியோடைய முடிவுல சொல்லக்கூடிய மலர் மூலமா கூட உங்க வாழ்க்கை நிறைய விஷயங்களை மாற்றம் அடைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ நிகழ்வுகளை நீங்க மாற்ற முயற்சிக்காதீங்க. எந்த நிகழ்வுல பங்கெடுக்கணும் அப்படின்ற முடிவை மட்டும் சரியா எடுங்க அப்படின்றதான் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்போ ஒரு ஒரு ஃபோன் கால் வருது, நீங்க கிளம்பிட்டீங்க, ஒரு ஃபோன் கால் வருது. ஆஹ் ஒரு ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க, வாடா படத்துக்கு போகலாம், தேட்டரில் நல்ல ஒரு படம் வந்திருக்கு படத்துக்கு போகலான்னு சொல்ற ஒரு கால் வருது. அதே நேரத்தில் இன்னொரு கால் வருது, நீங்க மிஸ் பண்ணிடுறீங்க, அந்த காலை மிஸ் பண்ணிடுறீங்க, தெரியல, அந்த வந்த கால் தெரியல. அது என்ன கால் அப்படின்னா, இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, உடனே எமர்ஜென்சியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஃபோன் கால். இப்போ நீங்க அந்த ஃபோன் காலை மிஸ் பண்ணிட்டு நீங்க படத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த மூணு மணி நேரம் உங்க வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை, அதுல மாற்றம் கிடையாது. இன்கேஸ் அந்த காலை மிஸ் பண்ணிட்டு இந்த காலை நீங்க அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மூணு மணி நேரம் உங்களுக்கு துக்ககரமான வாழ்க்கை வந்திருக்கும். சரிங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க சூஸ் பண்றது தான் உங்க வாழ்க்கையை தவிர, ஸோ வாழ்க்கையில வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ஆஹ் நரகத்துல போய் உட்காந்துக்கிட்டு ஆஹ் சொர்க்கத்துடைய பெனிஃபிட் எல்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. அங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடைக்குதோ சொர்க்கத்துல அதெல்லாம் எனக்கு வேணும்னு அடம் பிடிக்கக்கூடாது. அங்க போய் நரகத்தை போய் நீங்க போய் அங்க போய் உட்காந்து சண்டை போட்டுட்டு நான் மாத்துவேன் சொர்க்கமா மாத்துவேன்னு நினைக்க கூடாது. சொர்க்கம் தனியா இருக்கு, அது ஒரு பிளேஸ். சரிங்களா? அது ஒரு லைஃப். அந்த லைஃப்ல நீங்க ஷிஃப்ட் பண்ணிக்கணும் உங்களை. ஓகேங்களா? அந்த ஷிஃப்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த மலர்கள் நம்மளுக்கு தேவைப்படுது. சரிங்களா? இன்னொரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்றேன். நிகழ்வுகளை மாற்ற முடியாது, எப்படி வந்து எமோஷன்ஸை நீங்க மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ ஒருத்தர் இறந்துருக்காரு, ஒரு இறந்து போனவர் இருக்காரு. அந்த இறந்து போனவரை ஆஹ் சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. அப்போ எடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த இறந்தவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கும். ஸோ ரொம்ப எமோஷனா பயங்கரமா அழுதுட்டு ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இது ஒரு எமோஷன். அங்க நிகழ்வுன்றது மரணம், அவ்வளவுதான். அவர் எடுத்துட்டு போறாங்கன்றதான் நிகழ்வு. அங்க பாருங்க ஒரு எமோஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பின்பக்கம் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதே முன்பக்கம் பாருங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு சந்தோஷமா ஒரு கூட்டம் இருக்கு. அப்போ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நிகழ்வு ஒண்ணுதான், ஆனா ரெண்டு விதமான எமோஷன்ஸ் இருக்கு. ஒண்ணு ஹாப்பியா இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டிப்ரெஸ்டா ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க இவங்க சொந்தக்காரங்க, இவங்க சொந்தக்காரங்க இல்ல, அந்த லாஜிக்லாம் இங்க வேண்டாம், அந்த லாஜிக்லாம் நம்ம பேச வேண்டாம். நான் என்ன கேட்கிறேன்னா, நிகழ்வு ஒன்னா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தாலும் அந்த நிகழ்வு ரெண்டு எமோஷன்ஸ் கூட கனெக்ட் ஆயிருக்கு, ரெண்டு எமோஷன் கூட கனெக்ட் ஆயிருக்கு. நீங்க எந்த எமோஷன் கூட கனெக்ட் ஆயிருக்கிறீங்களோ அதுதான் உங்க லைஃப் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ லைஃபை பொறுத்த வரைக்கும் இரட்டை வாழ்க்கை இருக்குது. அந்த இரட்டை வாழ்க்கையில நீங்க எதை சூஸ் பண்றீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையா வாழ்நாள் ஃபுல்லா அமையுது. சரிங்களா? அப்போ உங்களுடைய கல்வி, தொழில், இதுக்கப்புறம் நீங்க சூஸ் பண்ண போறக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க படிக்க போறதா இருக்கலாம், இல்லை நீங்க பிசினஸ் பண்ண போறது, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, ஒவ்வொரு இடத்துலயுமே நீங்க ரெண்டு ஆப்ஷன் கண்டிப்பா வரும். அந்த ஆப்ஷன்ல நீங்க சரியானதை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நிறைய படங்களோட எடுத்திருப்பாங்க.
டுவெல் பி அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பஸ்ல ஏறுனா ஒரு வாழ்க்கை, அவர் மிஸ் பண்ணியிருந்தா ஒரு வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அந்த படம் ஃபுல்லாகவே காட்டியிருப்பாங்க. அதே போல் இரண்டாம் உலகம்னு சொல்லிட்டு ஆர்யா நடித்த படம் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரே நேரத்தில் அவங்க ரெண்டு வாழ்க்கையை அவங்க படத்தில் காட்டியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை. அதில் இன்னொரு அந்த டைரக்டருடைய பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உலகம் சந்தோஷமான உலகமாக வாழ் மாறும்போது மலர்கள் பூக்குற மாதிரி அந்த படத்தை அழகாக முடிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சொல்கிற விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஐரான் ஒரு படம், நயன்தாரா நடித்த படம் கூட வந்ததுன்னு நினைக்கிறேன். அதில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்டில் ஏறினா ஒரு லைஃபு, ஏறலாம் ஒரு லைஃப், இது மாதிரி நிறைய விஷயங்கள். இது வந்து எதோட கனெக்ட் ஆகும் அப்படின்னா நம்ம ஆல்டர் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவாங்க, AlterMindState அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மைண்ட் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு ஆல்டர்டான லைஃப்ல வந்து வாழக்கூடிய தகுதி வந்து இருக்குது அப்படின்றதான் ஆல்டர் ஸ்டேட் ஆஃப் மைண்ட். இதுக்கு வந்து கூட இப்போ ஜிவி பிரகாஷ் நடித்த அடியன் ஒரு ஏதோ ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அந்த படத்துல கூட இந்த ஆல்டர் ஸ்டேட் ஆஃப் மைண்டை பற்றி நம்ம பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? பட் இந்த மாதிரி சில படங்கள் பார்க்கும்போது டூயல் லைஃப்பை பற்றினா இன்னும் கொஞ்சம் புரிதல் வரும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரே நேரத்துல இரண்டு வாழ்க்கை நம்மளுக்கு கடவுள் கொடுக்குறாரு தான். ஒன்று சந்தோஷமான வாழ்க்கை, இன்னொன்று வந்து கஷ்டமான வாழ்க்கை. அதை சூஸ் பண்ற ஆப்ஷன் நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்காரு. அந்த ஆப்ஷனை கரெக்டாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பவுமே ஹாப்பியா இருப்போம் அப்படின்றது தான் இந்த கிளாஸுடைய நோக்கம். சரிங்களா? ரைட். அப்போ இதுக்கு என்ன மலர் நான் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட முப்பத்தெட்டு மருந்துகள். முப்பத்தெட்டு மருந்துகளில் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வந்து மலர்களிலிருந்து எடுத்த எசன்ஸு, ஒன்று வந்து ராக் வாட்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பாறையிலிருந்து ஊறக்கூடிய நீர். இந்த முப்பத்தெட்டு மருந்துகளில் முப்பத்தி ஏழு மலர்கள் இருக்கு இல்லையா, அந்த மலர்களில் ஸ்கெலராந்தஸ் அப்படின்னு ஒரு ஃப்ளவர் இருக்கு. இப்போ நான் சொன்ன அந்த டோயல் லைஃப்ல சரியான லைஃப்பை சூஸ் பண்ணுறதுக்கு ஸ்கெலராந்தஸ் அப்படின்னு ஒரு ஃப்ளவர் இருக்குது. அந்த ஃப்ளவரை நீங்கள் டெய்லி ஒரு டோஸ் எடுத்தீங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக அமையும். உங்கள் லைஃப் எப்பவுமே சந்தோஷமா இன்பகரமாக மாறும். சரிங்களா? அப்போ அந்த ஸ்கெலராந்தஸுடைய நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூயல் மைண்ட் ஸ்டேட், அதாவது ஒரே நேரத்தில் இரண்டு மனம் கொண்டவர்கள். ஒரு முடிவு எடுத்துட்டு அதில் எது சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்புறவங்களுக்கு அந்த ஃப்ளவர் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலையை ரெண்டு தடவை செய்கிறவங்க, ஒரே ஒர்க்கை ரெண்டு தடவை செஞ்சதை மறந்து கூட என்ன பண்ணலாம், திருப்பி ஒரு வாட்டி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் டவுட்டுக்காக செய்வாங்க. இப்போ சில பேர் வந்து வீட்டை விட்டு கிளம்பிட்டு திருப்பி வீட்டை திறந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுமா இல்லை செக் பண்ணுவாங்க. பூட்டு பூட்டுமான்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி இழுத்து பார்க்கறது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு வேலையுமே ரெண்டு தடவை செய்கிறவங்க அப்படின்றவங்க டூயல் மைண்ட் ஸ்டேட்டு. அதே போல் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த முடிவை வந்து மாற்றிக்கிறது, ஈஸியாக மாற்றிக்கிறது அப்படின்றது டூயல் மைண்ட் ஸ்டேட். இப்போ நீங்கள் ஒருத்தர் பார்க்கறதுக்கு நீங்கள் கிளம்புறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க, திடீர்னு வந்து மனசை மாற்றி சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ட்ராப் ஆயிடுறீங்க, அந்த வேலையை முட்டுறீங்க. மறுநாள் போகிறீங்க, அங்கே வந்து அவர் இல்லை, நீங்கள் மீட் பண்ண போனவர் அவர் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்றே வந்திருக்கலாம் இல்லை, இன்றைக்கி தான் காலையில் தான் அவர் ஊருக்கு போனார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ நேற்றே நம்ம ஒரு முடிவு எடுத்தோம் தானே, சரியான முடிவு தான் எடுத்தோம், நேற்றே வந்து அவரை பார்த்துருக்கலாம் தானே தோணும் தானே. இன்கேஸ் அவர் வந்து அன்னைக்கு இருக்கிறார், மறுநாள் போறப்ப இருக்கிறாரு. அப்ப நீங்க சொல்றீங்க, சார் நேத்தே வரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு நீங்க ஒரு புதுசா ஒரு கொஸ்டின் சொல்றீங்கன்னு வச்சுங்களேன். அப்ப அவர் சொல்றாரு, நேற்று நான் ஊர்ல இல்லை, இன்னைக்கு காலையில தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளவு விதமான சந்தோஷம். அப்ப நம்ம ரெண்டாவது எடுத்த முடிவு வந்து சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க இல்லையா? அது மாதிரி லைஃப்ல எப்பவுமே சரியான முடிவு எடுத்து எப்பவுமே நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எடுக்க வேண்டிய ஃப்ளவர் தான் இந்த ஸ்கெலரந்தஸ். ஸோ இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை தள்ளி போடுவாங்க, போஸ்ட்போன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் ஆஹ் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறவங்களுக்கும் இந்த ஃப்ளவர் தான். அப்போ டோயல் மைண்ட் ஸ்டேட் உள்ளவங்க தான் லைஃப்ல ரொம்ப ஸ்லோவாக டெவலப் ஆவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டங்களை அனுபவிக்கிறதுனால அங்கேயே டிப்ரெஷனில் உட்காந்துட்டு அடுத்த லெவலுக்கு போக முடியாமல் தவிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு முடிவு எடுத்தேன், அந்த முடிவு தப்பாக முடிஞ்சிச்சுன்னா அடுத்து நான் முடிவு எடுத்துக்க ரொம்ப யோசிப்பேன் தானே. அப்போ உடனே வந்து எனக்கு அந்த கவலை துக்கம் வந்துடும். நான் வந்து வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னா எந்தோவா இருக்க மாட்டேன். ஸோ இந்த ஸ்கெலரந்தஸ் ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு எப்பவுமே ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருப்பீங்க, ரொம்ப ஆக்ஷனாக இருப்பீங்க எப்பவுமே. இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஃபோட்டோவில் இதில் வந்து ஸ்கெலரந்தஸ் எப்படி இருக்குது அப்படின்னா பிரான்ச் பிரான்ச்சஸாக போகுது. அதாவது நீங்கள் ஒரு முடிவு வந்திருக்கும், அதில் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, ஓகேவா? அங்கே போய் ரெண்டு முடிவு வந்திருக்கும், அந்த ரெண்டு முடிவில் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. இந்த மாதிரி பிரான்ச்சஸாக போயிட்டே இருக்கிற மாதிரி படம் காட்டியிருப்போம். ஸ்கெலரந்தஸ் ஃப்ளவரும் கிட்டத்தட்ட அப்படி பிரான்ச்சஸ் பிரான்ச்சஸ் தான் இருக்கும். அப்போ ஸ்கெலராந்தஸ் அப்படின்ற ஃப்ளவரை நீங்கள் ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்கும். இந்த இரட்டை வாழ்க்கையில் சரியான வாழ்க்கை சொர்க்கத்தில் நீங்கள் எப்பவுமே வாழ முடியும். பொதுவாக MalarMaruthuvam அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஏதோ மருத்துவ முறை அப்படின்னு நினச்சிக்க கூடாதீங்க, ஓகேங்களா? நிறைய பேர் மலர் மருந்துகளை ஏதோ ஒரு பிரச்சனை கொடுப்பாங்க, நோய் கொடுப்பாங்க, இல்லை கவலை கொடுப்பாங்க, பயத்தை கொடுப்பாங்க, இல்லை குழந்தை படிக்கலாம் கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு லைஃப். நான் ஏற்கனவே செவன்த் சென்ஸ் அப்படின்ற வீடியோவில் ஒரு ஃப்ளவரை பற்றி பேசியிருப்பேன். அது எவ்வளோ பெரிய விஷயத்தை உள்வாங்கி வச்சிருக்கிற ஒரு மலரை பற்றி பேசியிருப்பேன். இன்னைக்கு டோயல் லைஃப்ல ஸ்கெலரந்தஸ் பற்றி பேசுகிறேன். அப்போ ஒரு ஒரு மலரும் நம்மளுடைய மனித வாழ்க்கையுடைய ரகசியத்தை வச்சிருக்கு. ஸோ மலர் மருத்துவத்தை நீங்க வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, இந்த மலர் மருத்துவம் உங்க வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடணும், உங்க வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். நிறைய பேர் நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும், இல்லை வந்து நம்ம பிறப்பு நோக்கம் என்ன, நான் எதுக்கு பிறந்தேன், ஏன் இருக்கிறேன், என்னுடைய இறந்த பிறகு நான் எங்கே போவேன், ஞானம் கிடைக்கிறதுனா என்ன, அது எப்படி, அதுக்கான வழிகள் என்ன, அதுக்கு என்ன குருமார்களை நான் தேர்ந்தெடுக்கணும், இது மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும் இல்லையா? அந்த கேள்விகளுக்கு எல்லாம் ஆன்சர் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலர்களில் தான் இருக்கும். மலர் மருத்துவத்தை ரொம்ப டீப்பா நீங்க படிச்சீங்கன்னா வாழ்க்கையே மாறும். இதுவும் அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு, இளைஞர்கள்லாம் நீங்க சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே நிறைய நாலேஜ் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த நாலேஜ் எல்லாம் வச்சு அவங்க சந்தோஷமா இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது, சரிங்களா? நம்ம ஏன்னா அந்த ஹாப்பியா இருக்கிறதா லைஃப் நல்லா தெரியும். ஆனா நம்ம எவ்வளவோ தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், எவ்வளவோ விஷயங்கள் வச்சிருக்கிறோம். ஆனா அவ்வளவு விஷயத்தையும் வச்சு நம்ம ஹாப்பியா இருந்தோமா அப்படின்னா இருக்காது இல்லையா? அப்போ வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதுக்கு, புகழ சம்பாதிக்கிறதுக்கு நிறைய கல்விகள் இருக்கலாம். ஆனா சந்தோஷமா வாழறதுக்கு மலர் கல்வி மட்டும்தான் இருக்கு. அதனால மலர் கல்வியை ஆஹ் நிச்சயம் ஏதாவது ஒரு காலகட்டத்துல நீங்க படிச்சிருங்க. இந்த இந்த பிறந்த பிறப்பின் நோக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் இந்த பிறவி கடலை நீந்தி அடுத்த நிலைக்கு போறதுக்கும் இந்த மலர்கள் மட்டும்தான் உதவும். வேற எந்த மருத்துவ முறையிலையுமே எந்த முறைகளையுமே அது கிடையாது. மலர் மருத்துவத்துல மட்டும்தான் ஆஹ் பிறவி கடலை நீந்தக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கு. அதுவும் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் கண்டுபிடித்த அந்த முப்பத்தி எட்டு மருந்துகள்ல இந்த மனித வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த ரகசியம் அடங்கி இருக்கிறதுனால நிச்சயம் எல்லாருமே மலர் மருத்துவத்தை நிச்சயமா படிக்கணும். அதுவும் இந்த அளவுக்கு ஆஹ் உள்வாங்கி படிக்கணும். சரிங்களா? நன்றி.